தற்போதைய அண்மை செய்தி, விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணையிலிருந்து வினாடிக்கு 500 கன அடி தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விழுப்புரம் உட்பட தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் கனமழை பெய்து வரக்கூடிய நிலையில் விழுப்புரம் மாவட்டம் வீடூர் அணையிலிருந்து வினாடிக்கு 500 கன அடி அளவிற்கு தண்ணீரானது திறக்கப்பட்டிருக்கிறது. தற்பொழுது கிடைத்த அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வீடூர் அணையின் நீர்மட்டம் முழு கொள்ளளவான 32 கன அடியை எட்டிய நிலையில் தற்பொழுது அணையிலிருந்து வினாடிக்கு 500 கன அடி தண்ணீரானது திறக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களோடு விழுப்புரத்திலிருந்து எமது செய்தியாளர் பரணிராஜ் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் பரணிராஜ், விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வீடூர் அணையிலிருந்து வினாடிக்கு 500 கன அடி என்ற விகிதத்தில் தண்ணீர் திறக்கப்பட்டிருக்கிறது. இதனால் கரையோரம் இருக்கக்கூடிய பகுதி மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை ஏதேனும் இருக்கப்பட்டிருக்கிறதா? தற்பொழுது அங்கு இருக்கக்கூடிய நிலவரம் என்ன?
வணக்கம் சிகாமணி. விழுப்புரம் மாவட்டத்தில் வடகிழக்கு பருவமழையின் தாக்கம் தொடங்கியது முதலே அதிகரித்துதான் காணப்படுகிறது. நேற்று அதிகாலை தொடங்கிய மழையானது இன்று வரை தொடர்ந்து விழுப்புரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் கனமழை கொட்டி தீர்க்கிறது. இதன் காரணமாக தாழ்வான இடங்களில் மழைநீர் தேங்கி இருப்பதோடு அணை, குளம், ஏரி உள்ளிட்ட நீர்நிலைகளும் வேகமாக நிரம்பி வருகிறது. இதன் காரணமாக விக்கிரவாண்டி அருகே உள்ள வீடூர் அணையில் தண்ணீர் கிடுகிடுவென நிரம்பி வருகிறது. வீடூர் அணையின் முழு கொள்ளளவான 32 அடியில் தற்போது 31 அடிக்கு தண்ணீர் நிரம்பி இருக்கிறது. இதனால் அணையின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு வீடூர் அணையில் இருந்து வினாடிக்கு 500 கன அடி தண்ணீர் தற்போது சங்கராபரணி ஆற்றில் திறந்து விடப்பட்டிருக்கிறது. தண்ணீர் திறப்பதற்கு முன்பாக 3 முறை அபாய ஒலி எழுப்பப்பட்டு அதன் பிறகு மொத்தம் இருக்கக்கூடிய 9 மதகுகளில் ஒரு மதகு மட்டும் திறக்கப்பட்டு அதிலிருந்து வினாடிக்கு 500 கன அடி தண்ணீர் தற்போது திறந்து விடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக சங்கராபரணி ஆற்றங்கரையோரம் உள்ள விழுப்புரம் மாவட்டத்திற்குட்பட்ட கொம்பூர், கணபதிப்பட்டு, ரெட்டிக்குப்பம், ஆண்டிப்பாளையம் உள்ளிட்ட 18 கிராமங்களுக்கும் புதுச்சேரி மாநிலத்தைச் சேர்ந்த ஒரு சில இடங்களுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சங்கராபரணி ஆற்றங்கரையோரம் உள்ள மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. தொடர்ந்து அணைக்கு நீர்வரத்து அதிகரிக்குமே ஆனால் அணையிலிருந்து திறந்துவிடப்படும் தண்ணீரானது அதிகரிக்கப்படும், எந்த நேரத்திலும் அதிகரித்து சங்கராபரணி ஆற்றில் விடப்படும் என்றும் மாவட்ட நிர்வாகம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. இதன் காரணமாக சங்கராபரணி ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு சென்று தங்குமாறும் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம் வேண்டுகோள் விடுத்திருக்கிறது. சிகாமணி.
வீடூர் அணையில் தண்ணீர் திறந்து விடப்பட்டிருக்கிறது. முழுமையான விவரங்களுக்கு நன்றி பரணிராஜ்.